திருச்சி மாவட்டம் சிறுக்கனூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருங்கிணைக்கும் மாபெரும் வெல்லும் சனநாயகம் மாநாடு ஜனவரி 26 சனநாயகம் காக்க அனைவரும் வாரீர்.
பிரேம் ப்ரோ, பாலமேட்ல நான் 2 காளையை அடக்குனதுனால உனக்கு போட்டியா 3 காளையை இன்னைக்கு புதுசா திறந்திருக்க ஜல்லிக்கட்டு ஸ்டேடியத்துல அடக்கிட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டு சிபி ப்ரோ கிளம்பி போயிருக்காரு.
ம். ஆ. என்னடா ஆரம்பிக்கும் போதே இவ்வளவு பொய்யோட ஆரம்பிக்கிறியே!
சும்மா ஒரு ஃபன்னுக்கு தான். அவர் ஒரு விழாவை சிறப்பிக்க போயிருக்காரு, நாளைக்கு வந்துருவாரு.
ரைட்டு. ஆ. ஆ. சிறப்பு.
என்னன்னா இன்னைக்கு அந்த ஜல்லிக்கட்டுல வந்து நிறைய பேர் காளைகளை அடக்கிட்டு இருந்தாங்கல்ல, அது மாதிரி உச்சபட்ச அதிகாரத்துல இருக்க ஒருத்தர் வந்து என்னை அடக்க பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேசியிருக்காரு.
ஆமா. ஆ.
ஆனா நாங்கெல்லாம் சேர்ந்து அவங்கள அடக்குவோம் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாரு.
ஆ.
அந்த நேரத்துல நீங்க வேணா அடக்குங்க, நாங்க கிளம்புறோம்னு 2 பேர் அவங்க கூட இருந்தவங்களே கிளம்பிட்டாங்க.
ரைட்டு. ஆ.
யார் அவங்க, என்னதான் நடக்குது இந்த நாட்டுலங்கிறத ஷோக்குள்ள போய் பாத்துருவோமா?
எஸ்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
Rahul Gandhi Bharat Jodo நியாய யாத்திரையில வந்து பிஸியா இருக்காரு.
ம். ஆமா.
நேத்து வந்து என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, மம்தா வந்து எனக்கும் சரி எங்க கட்சிக்கும் சரி ரொம்ப நெருக்கமா தான் இருப்பாங்க எப்பவுமே.
ம்.
நாங்க அவங்கள திட்டுவோம், அவங்க கட்சிக்காரங்க எங்களை திட்டுவாங்க, இதெல்லாம் ஒரு சகஜம்தான்.
ஆ. Give and take policy.
ஆமா, இதுல எல்லாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துராது அப்படின்னு நேத்து தான் பேசியிருந்தாரு.
ஆமா.
இன்னைக்கு வந்து
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களேடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ம்
கிட்டத்தட்ட அந்த india கூட்டணியில இருந்து முதல் செங்கலை உருவினார் மம்தா அப்படிங்கிறது தான் இன்னைக்கான ஹாட் டாபிக்கா இருக்குது.
ம்
அதாவது பாத்தீங்க அப்படின்னா, மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் 42 தொகுதி இருக்குது. கடந்த தேர்தல் எடுத்து பாத்தீங்கன்னா இந்த 42ல 22 தொகுதி மம்தா ஜெயிச்சிருந்தாங்க. அதே மாதிரி 18 தொகுதியில பாஜகவும் 2 தொகுதியில காங்கிரஸும் ஜெயிச்சிருந்தாங்க. இந்த நிலைமையில இந்த வாட்டி india கூட்டணியில congress எங்க கூட கூட்டணியில இருந்துச்சுன்னா ஒரு 2 தொகுதி தான். போன வாட்டி 2 ஜெயிச்சிங்க, நியாயமா அந்த 2 தொகுதியை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி மம்தா பேசியிருக்காங்க போல இருக்கு. இதனால congress வந்து இதை ஏத்துக்கிற மனநிலைமையில அவங்க இல்ல. கூடவே இதுல கம்யூனிஸ்ட் வேற இருக்கிறாங்க.
ம்
மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்ட் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பார்ட்டி அப்படிங்கிறதுனால அவங்களும் இதுல பங்குக்கு வருவாங்களே அப்படிங்கிறதுனால மம்தா என்ன சொல்லியிருக்காங்க இன்னைக்கு அப்படின்னா, பாஜகவை வீழ்த்துறதுக்கு நாங்க தனியா நின்றாலே போதுமானது, அதனால இந்த லோக்சபால நாங்க தனியா நிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்குள்ளால வந்திருக்கோம் அப்படின்னு மம்தா சொல்றாங்க. அப்ப நீங்க நினைக்கலாம், நீங்க வந்து நினைக்கலாம், அப்ப india கூட்டணியில இருந்து மம்தா வெளியே வந்துட்டாங்களா அப்படின்னு நினைக்கலாம்.
சொல்லியிருக்காங்க. ம்
ஆனா அதுதான் இல்ல, நான் india கூட்டணியில தான் இருக்கிறேன், தேசிய அளவுல இப்ப என்ன நடக்குது அப்படிங்கிறதுக்கு உள்ளால நான் போக விரும்பல, மாநிலத்துல ஆமா கவலையே இல்ல, மாநிலம் தான் இப்போதைக்கு எங்களுக்கு முக்கியம், அதனால என்னுடைய கவனம் எல்லாம் இங்கதான் இருக்குது, தேர்தலுக்கு அப்புறமா நடக்கிற விஷயங்கள்லாம் ரெண்டாவது பாத்துக்கலாம், இப்போதைக்கு நான் தனியா நின்றுக்கிறேங்கிற மாதிரி ஒரு வாதத்தை வச்சிருக்காங்க.
அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, நான் india கூட்டணி தான் இருக்கேன் ஆனா இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கிட்டத்தட்ட அந்த மாதிரிதான்.
இருக்கா இல்லையா அப்படிங்கிறதே ஒரு குழப்பமா இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, மேற்கு வங்கத்துல உங்களுக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு congress கிட்ட ஓப்பனாவே சொல்லிட்டாங்க இன்னைக்கு.
ஆமா. ஆமா. ஆமா.
இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, ஜெயிச்சதுக்கு அப்புறம் காங்கிரஸோட சேருவோமா என்னன்னு பாத்துக்கலாம் அப்படின்றாங்க. அதாவது ஜெயிச்சா பாத்துக்கலாம்னு சொல்றாங்க போல.
கிட்டத்தட்ட india கூட்டணியில இருக்கிறேன்.
இருக்கேன் ஆனா இல்லைன்னு இருக்காங்க திரும்பி.
மறுபடியும் அங்கேயே வந்து நிக்கிறேன்.
ஆமா, இப்ப இருக்காங்கன்னா வேற எங்க இருப்பாங்க? இப்ப கோவால போய் சீட்டு கேட்டாங்கன்னா இவங்க கொடுப்பாங்களா?
மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க congress.
ஆமா.
அங்கேயும் சண்டை தான் வரும். ஸோ india கூட்டணியில இருந்து கிட்டத்தட்ட இவங்க வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிறதா நம்ம எடுத்துக்க முடியும்.
அப்படிங்கிற மாதிரி.
இன்னொரு விஷயமும் இதுல சொல்லியிருக்காங்க, இவர் வந்து ராகுல் காந்தி வந்து எங்க மாநிலத்துக்கு யாத்திரையெல்லாம் வராரு, ஆனா அக்கா நான் உங்க மாநிலத்துக்கு வரேன், தீதி உங்க மாநிலத்துக்கு வரேன்னு அவர் சொல்லியிருக்கணும்ல, அதையும் சொல்லல.
ஆமா. ஆ. ஆ.
சீட் ஷேரிங்கை பத்தியும் பேசல, நான் 2 சீட்டு கொடுக்குறேன்னு சொன்னா அதையும் வேணான்றாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு மாதிரி நான் கூட்டணியில இருந்து வெளியே வந்துக்கிறேன்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஐயையோ. ஆ. ஆ. ஓகே.
சரி, காங்கிரஸ்ல இருந்து இதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, கூட்டணினா அப்படிதாங்க இருக்கும், அப்பப்போ அடிச்சுக்குவோம், அதுக்கப்புறம் சேர்ந்துக்குவோம், பேசி தீர்த்துக்குவோங்கிற மாதிரி ஜெய்ராம் ரமேஷ் வந்து சொல்றாரு.
ஆமா. ஆ. பேசிருக்காங்க. ஆமா.
ஆனா ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி என்ன சொல்றாருன்னா, அவங்க ஒரு சந்தர்ப்பவாதி மம்தா, அவங்க வந்து 2011ல சிஎம் ஆனது காரணமே காங்கிரஸ் தான் அப்படின்லாம் சொல்லி பேசியிருக்காரு.
ஆ. ஆ.
ஸோ அதனால இன்னும் கொஞ்சம் ஒரு உரசல் வந்து பெருசாக கூட வாய்ப்பு இருக்கு.
ஆ.
இவர்
பாஜக எதிர்பார்த்ததெல்லாம் நடக்குதுங்கிறீங்க.
நடக்குது.
ஆ.
இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு.
என்ன?
அந்த ரெண்டாவது ஆள் 2 பேர் கூட்டணியில இருந்து வெளியே போறாங்கன்னு சொன்னோம்ல, அந்த ரெண்டாவது ஆள் யாருன்னா Aam Admi.
ஆமா. ஓ!
அதுல வந்து பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட்ல பேசினாரு.
ஓகே.
மம்தா அந்த மாதிரி வெளியே வந்துட்டாங்களே, நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நாங்க காங்கிரஸோட பேசுறதே இல்லைங்க, நாங்க தனிச்சுதான் போட்டியிட போறோம், 13 தொகுதியும் பஞ்சாப்ல Aam Admi தான் போட்டியிட போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ. <laughs> ஓகே. அதாவது எந்தெந்த மாநிலங்கள்ல காங்கிரஸ் வந்துகிட்டு எதிர்க்கட்சியாவோ இல்ல ஆளுங்கட்சிக்கு கூட ஒரு போட்டியிடக்கூடிய லெவல்ல இருக்கோ அந்த இடங்கள் எல்லாத்துலயுமே இந்த சிக்கல் வந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
இருக்கு. மேற்கு வங்கத்துல என்ன போட்டியா இருக்காங்க, ஏதோ 2 சீட் ஜெயிச்சிருக்காங்க, இருந்தாலும் வந்து சரி
அதுவும் கரெக்ட் தான். ஏங்க நான் கேரளாவை மனசுல வச்சு சொன்னேன், ஆனா நீ வந்து மேற்கு வங்கத்தை வச்சே முடிச்சிட்ட.
இன்னும் அடுத்தடுத்து வரும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
india கூட்டணியில பல பிரச்சனைகள் வரும்.
ஓகே. ம்.
இதுக்கிடையில வந்து ராகுல் காந்தி அந்த பாரத் ஜோடோ யாத்திரையில அசாம்ல நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், அவரை கோயிலுக்குள்ள விட மாட்டேன்னு சொன்னாங்க.
ஆமா.
அப்புறம் வந்து நீங்க யாத்திரையே நடத்தக்கூடாதுன்னா அசாம் போலீஸ்.
கவுகாத்திக்குள்ளால வர்றதுக்கு தடையெல்லாம் விதிச்சு பயங்கரமா ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க bjp கவர்மெண்ட்.
ஆமா, அதுல இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த ஹிமந்தா பிஸ்வா இருக்காருல்ல அசாமோட சிஎம், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வழக்கு போடுங்க ராகுல் காந்தி மேல, அவர் சட்டத்தை மீறி யாத்திரை நடத்துறாரு அப்படின்னு சொல்ல அசாம் போலீஸ் வந்து அவங்களா முன் வந்து வழக்கு போட்டிருக்காங்களாம்.
ம். ஆமா. ம். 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 ஓ! தானாக முன் வந்து.
வன்முறை ஏற்படுத்துறாங்க யாத்திரைன்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி, கன்னியாகுமார் உள்ளிட்ட காங்கிரஸ் தலைவர்கள் மேல இப்ப வழக்கு போட்டிருக்காங்க.
ஓகே.
அதுக்குதான் ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து அங்க இருந்து வந்து சிக்னல் கொடுக்குறாரு, அதை கேட்டுட்டு தான் இவர் பொம்மை மாதிரி ஹிமந்தா பிஸ்வா ஆடிட்டு இருக்காரு, என் மேல வழக்கு போட்டா என்னை தடுத்துடலாம்னு நினைக்கிறாங்க, அதெல்லாம் தடுக்க முடியாது, நான் வந்து 25 வழக்கு கூட போடுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி பேசியிருக்காரு.
ஆ. ஆ. ஓகே. ஓகே. ஆ, ஆ.
பஞ்ச் டைலாக்லாம் பேசியிருக்காரு.
ஆமா. இந்த பக்கம் ராகுல் காந்தி வீரவசனம் எல்லாம் பேசிட்டு இருக்காரு. மறுபக்கம் அவர் கட்சியினுடைய தலைவர் நம்ம மல்லிகார்ஜுன் கார்கே இருக்கார்ல, அவரு வந்து அதே உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அவர் ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த விஷயத்துல முதல்வரும் சரி, அசாம் மாநில டிஜிபியும் சரி, சரியான நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல. நாளைக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து எங்க தலைவர் ராகுல் காந்திக்கு ஏதாவது சிக்கல் வந்துடக்கூடாது. அதே மாதிரி அதுல இந்த யாத்திரையில பங்கேற்ற தொண்டர்களுக்கும் எந்த சிக்கலும் வந்துடக்கூடாது. அதுக்கு முன்னாடி நீங்க இந்த விஷயத்துல தலையிட்டு, அமித்ஷா இந்த விஷயத்துல தலையிட்டு ஒரு நடவடிக்கை எடுத்து தீர்வு காணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கோரிக்கையா முன் வச்சிருக்காரு.
பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. ஆனா அவர் அமித்ஷா என்ன நினைப்பாருன்னா, எங்களுக்கு மணிப்பூர்ல ஓட்டு போட்ட மக்களுக்கே அவங்க செத்துட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கே நாங்க பாதுகாப்பு கொடுக்கல, எப்போ பார்த்தாலும் எங்களை எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி கொடுப்போம்னு தான் அவரு மைண்ட் வாய்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா. மைண்ட் வாய்ஸ்
ஆனா வந்து இவர் ராகுல் காந்தியோட குற்றச்சாட்டு என்னன்னா, அமித்ஷா சொல்றாரு, அஸ்ஸாம் முதல்வர் செய்யறாரு அப்படிங்கிற மாதிரி டைரக்ட்
செய்யறாரு அப்படின்ட்டு. ஸோ அதனாலதான் கார்கே கேட்கிறாரு, இதையும் கொஞ்சம் செய்க அப்படிங்கிற மாதிரி கோரிக்கையா வச்சிருக்காரு போல.
செய்யுங்கன்னு இருக்காரு. இந்த நேஷனல் நியூஸை பத்தி பேசும்போது இன்னொரு விஷயமே முக்கியமான விஷயம் நடந்திருக்கு.
ம். ம்.
கர்பூரி தாக்கூர், இவர் வந்து பீகாரோட முன்னாள் முதல்வர், 2 முறை வந்து முதல்வராக இருந்திருக்காரு.
ஆமா. முன்னாள் சிஎம். ஆமா.
ஒரு முறை வந்து சமூக நீதி இடஒதுக்கீடுன்னு சொல்லி பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களுக்காக அவர் கொண்டு வந்த இடஒதுக்கீடால ஆட்சியே வந்து இழந்திருக்காரு. சுதந்திர போராட்ட வீரரும் கூட இவர்.
ஆமா.
மதுவிலக்கு உள்ளிட்ட முக்கியமான கொள்கைகளை வந்து பீகார்ல தைரியமா துணிச்சலா வந்து கொண்டு வந்த ஒரு சிஎம் இவர்.
ஆமா.
அவரோட நூற்றாண்டு வந்து இப்போ நெருங்கிட்டு இருக்கு.
நெருங்கிட்டு இருக்கு.
அவர் வந்து மறைந்து 36 ஆண்டுகள் ஆனாலும் கூட அவரை வந்து கௌரவப்படுத்துற வகையில பாரத ரத்னா விருதை வந்து இந்திய அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க.
அறிவிச்சாங்க.
அயோத்தியால வந்து ராமர் கோயிலை திறந்து வச்சிருக்காரு பிரதமர் modi.
ஆமா.
அதுதான் ஒரு வாரமா பேசு பொருளா இருந்தது.
ம்.
இப்ப அதுல இன்னொரு விஷயத்த கிளப்பி விட்டுருக்காங்க congress ல இருந்து. congress ஓட முன்னாள் மத்திய அமைச்சர் வீரப்ப மொய்லி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 11 நாட்கள் வந்து இளநீர் மட்டுமே குடிச்சு விரதம் இருந்துதான் இந்த பூஜையில எல்லாம் கலந்துக்கிட்டாரு பிரதமர் modi ன்னு சொல்றீங்க.
ம். ம். ம்.
நான் வந்து ஒரு டாக்டரோட வாக்கிங் போகும்போது பேசினேன். அவர் என்ன சொல்றாருன்னா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க, அப்படி ஒரு ஆளால உயிரே வாழ முடியாது 11 நாட்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம பிரதமர் modi யோட அந்த முகத்துல அவர் விரதம் இருந்ததுக்கான எந்த தடையும் இல்லை, நல்லா பிரிஸ்கா சுத்திட்டு இருந்தாரு, இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, சும்மா ஏமாத்துறாங்கிற மாதிரி அவர் ஒண்ணு கொளுத்தி போட, கர்நாடகா bjpல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, உங்களை மாதிரி எல்லாத்துலயும் அவர் போலியாலாம் இருக்க மாட்டாரு, ராமரை நினைச்சு விரதம் இருந்தா எந்த பிரச்சனையும் வராது, அதுதான் பண்ணியிருக்காரு பிரதமர் modi ன்னு பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே. ஆ. <laughs> ஆ. ம். ஆ. ஓகே. இதே ராமர் கோயில் விஷயத்துல இன்னொரு முக்கியமான வழக்கும் ராஜஸ்தான்ல தொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கு வந்துட்டு நீதிபதியே முன் வந்து இந்த வழக்கை பதிவு பண்ணியிருக்கிறார். அது என்ன வழக்கு அப்படின்னா, ராஜஸ்தான்ல இந்த அயோத்தி கோயில் திறந்தாங்க இல்லையா, அதே நாள்ல வந்துட்டு நாடு முழுக்க கொண்டாட்டங்கள் நடந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ம்
அதுல வந்து ராஜஸ்தான்ல இந்த சாலையை மறித்து நடந்த கொண்டாட்டத்துல வந்து நீதிமன்றத்துக்கு, அதாவது உயர் நீதிமன்றத்தினுடைய கிளைக்கு செல்லக்கூடிய ஒரு சாலையே கிட்டத்தட்ட முடக்கப்பட்டு இந்த பேரிகேட்லாம் வச்சு கொண்டாட்டம் நடந்திருக்கு. பயங்கரமா நடந்தனால நீதிபதியாலே நீதிமன்றத்துக்கு போக முடியல அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நீதிபதி தினேஷ் மேத்தா அப்படிங்கிறவர் வந்து சொமோட்டோ வழக்காக, அதாவது தானாக முன் வந்து போடக்கூடிய வழக்காக போட்டு மாவட்ட நிர்வாகமும் காவல்துறை இந்த விஷயத்துல வந்து விளக்கம் அளிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு.
ம்
அவர் குறிப்பா முக்கியமான ஒரு விஷயத்த பதிவு பண்றாரு. இந்த இதிகாசம்ல ராமாயணம் கதையில குறிப்பா என்ன சொல்ல வருது அப்படின்னா, இங்க இருந்து இலங்கைக்கு பாலம் கட்டினாரு ராமர், நீங்க என்னடானா போட்டு வச்ச சாலை எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் அவர் முன் வச்சிருக்காரு.
ம் ஓஹோ, வச்சிருக்காரா?
ஆமா.
இன்னொரு விஷயம் வந்து இந்த ராமர் கோயிலை ஒட்டி நடந்துட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், மாப்பி யூபிலலாம் தேவாலயங்கள் அப்புறம் மசூதிகள்லாம் வந்து காவி கொடியை ஏற்றி ஜெய் ஸ்ரீராம் கோஷம் வந்து இந்துத்துவ அமைப்பினரால வந்து போய் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு.
ம். ஆமா. ம்.
அதே மாதிரி மகாராஷ்டிரால மும்பைல வந்து மீரா ரோடுன்னு ஒரு ரோடு இருக்கு. அந்த மீரா ரோட்ல வந்து ஒரு பெரிய வன்முறையே வெடிச்சிருக்கு.
ஓகே.
அங்க வந்து அதை ஒரு சோட்டா காஷ்மீர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பகுதியில நிறைய இஸ்லாமியர்கள் இருக்கிறதுனால அப்படி கூப்பிடுறாங்களாம்.
ம். ஓகே.
இதுல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அங்க போயிட்டு அந்த காவி கொடிகள்லாம் எடுத்துட்டு போயிட்டு ஜெய் ஸ்ரீராம் கோஷம்லாம் இட்டு அந்த கடைகள்லாம் வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க. ரெண்டு தரப்புமே இதுல வந்து மோதல் ஆயிருக்கு.
ஆ, ஓகே.
இஸ்லாமியர்களுக்கும் இந்த இந்துத்துவ அமைப்பு, bjp சேர்ந்தவங்க, விஸ்வ இந்து பரிஷத்து எல்லாருக்கும் சண்டை வந்திருக்கு.
ம், ம், ம்.
அந்த சண்டையில நிறுத்துறதுக்காக போலீஸும் வந்திருக்காங்க. ஆனா இப்போ வந்து அது இன்னும் வீரியம் ஆயிடுச்சாம். இந்த இந்துத்துவ அமைப்புகளை சேர்ந்தவர்கள் வந்து ரோட்ல வந்து யாராவது இஸ்லாமியர்கள் வண்டியில வந்தாலோ ஆட்டோ டிரைவர்ஸ் எல்லாம் தாக்குற மாதிரியான வீடியோக்கள்லாம் வேற வெளியாயிருக்கு.
ஓகே. ம்.
இஸ்லாமியர்களை குறி வச்சு வந்து தாக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதுல வந்து ஸ்ட்ரிக்டான ஒரு ஆக்ஷனை வந்து மகாராஷ்டிரா கவர்மெண்ட் எடுத்திருக்காங்க.
ஓகே.
மகாராஷ்டிரா கவர்மெண்ட்னா அது ஏக்நாத் ஷிண்டே இல்ல, தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவர் வந்து துணை முதல்வர்.
<laughs> ஆமா.
அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அங்க உள்ள புல்டோசர் கல்ச்சர் வந்து மாப்பி யூபில இருந்து இப்ப மகாராஷ்டிராவுக்கு வந்திருக்கு.
ம்.
அங்க உள்ள இஸ்லாமிய கடைகள்லாம் வந்து புல்டோசர் வச்சு இடிச்சிட்டு இருக்காங்க.
ஓகே. ஆ.
அதுதான் வந்து எதிர்கட்சிகள்லாம் வந்து அவங்க தான் கஷ்டப்படுறாங்க, ஆனா அவங்கள இன்னும் கஷ்டப்படுத்துது இந்த அரசுன்னு சொல்லி கோஷம் கொடுத்துட்டு இருக்காங்க, குரல் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே.
ராமர் கோயிலை வச்சு இவ்வளோ வன்முறை அரசியல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனா வந்து ஒருத்தர் இதுல வந்து அரசியல் இல்லை அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம். ஆ.
யார் அவர்னா, இங்க இருந்து அயோத்திக்கு போனார்ல ரஜினி. அவர் போன தடவை யூபி போனப்ப அங்கேயே ஆதித்யநாத் காலில் விழுந்து, சிஎம் காலில் விழுந்தெல்லாம் அங்கிருந்தே கண்டென்ட் கொடுத்தாரு.
ஆமா. ஆமா.
இப்ப கொடுக்கலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. எப்படி ஏர்போர்ட்ல சிக்குவாரு கொடுப்பாருன்னுலாம் ஓட்டிட்டு இருந்தாங்க சமூக வலைதளத்துல.
ஆ.
அதே மாதிரி வந்து இறங்கினாரு.
ஆ. ஆ.
ஏர்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கேட்டிருக்காங்க, இதை வந்து பாஜக அரசியல் பண்றாங்க பண்ணுதுன்னு எல்லாரும் சொல்றாங்களே, நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கலாம், ஆனா என்னை பொறுத்தவரையும் இது ஆன்மீகம் மட்டும்தான், இதுல அரசியல் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே. ம். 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 ஓகே. ஆ.
சொல்லியிருக்காரு அவரு சொல்லியிருக்காரு.
அவ்வளோதான்.
முதல்ல காளையை அடக்கிறத பத்தி பேசணும்ல, அப்ப அதை பத்தி ஒரு நியூஸ் சொல்லி ஆகணுமே.
ஆமா. கண்டிப்பா. ஆ.
ஆமா, இன்னைக்கு வந்து அந்த கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் ஸ்டேடியம், உலகத்திலே முதல் முறையா ஜல்லிக்கட்டுக்கு ஸ்டேடியம் திறந்திருக்கோம்னு திமுக காரங்கெல்லாம் காலரை தூக்கி விட்டுட்டு இருக்காங்க.
ஆமா.
அந்த விஷயம் வந்து இன்னைக்கு நடந்திருக்கு மதுரையில alanganallurல.
ஆமா. ஆமா.
ம்
எல்லாருக்குமே வந்து இந்த alanganallur பக்கத்துல keelakarai அப்படிங்கிற ஒரு கிராமத்துல தான் வந்து திமுக அரசு பதவிக்கு ஏற்ற உடனே, அந்த பதவி ஏற்ற உடனேயே அந்த இடத்துல வந்து ஒரு ஜல்லிக்கட்டுக்கான அரங்கம் அமைக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னது மட்டும் இல்லாம உடனடியாக அதுக்கான பணிகள் எல்லாமே ஆரம்பிச்சு அந்த வேலைகள் எல்லாமே வேக வேகமா நடந்துகிட்டு இருந்துச்சு.
ம்
இந்த நிலைமையில தான் இன்னைக்கு அதனுடைய திறப்பு விழா நடந்திருக்கு.
ம்
ஒரு வாடிவாசல், அதுக்கப்புறம் கால்நடைக்கான மருந்தகம், உள்ள ஒரு அருங்காட்சியகம், எல்இடி ஸ்கிரீன், 3 தளம், இந்த மாதிரி நிறைய ஸ்பெஷல் விஷயங்கள்லாம் அந்த அரங்கத்துக்குள்ள இருக்கு. அதுதான் முதல்வர் stalin வந்து இன்னைக்கு திறந்து வச்சிருக்காரு. திறந்து வச்சு மிக முக்கியமான ஒரு சில விஷயங்கள் பேசுறாரு.
ம்
என்ன அப்படின்னா, இந்த ஜல்லிக்கட்டு மைதானத்தை திறந்தது மூலமா நான் வரலாற்றுல இடம் பிடிச்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் பதிவு பண்றாரு.
ஓ
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எப்படியுமே இப்போ தேர்தல் வேற நெருங்கிடுச்சு, மத்திய பாஜக அரசா தொழாம இருக்க முடியாது இல்லையா? சோ இன்டைரக்டா ஒரு அட்டாக் வைக்கிறாரு. நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாட்டும் மதுரைக்கு அறிவிச்ச 3 திட்டங்கள். ஒண்ணு கலைஞர் நூற்றாண்டு நூலகம், இன்னொன்னு கீழடி அருங்காட்சியகம், இப்ப இந்த ஜல்லிக்கட்டுக்கான ஏறு தழுவுதல் அரங்கம்.
ம்.
இது மூணையுமே நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அறிவிச்சோம், மூணையுமே செயல்படுத்திட்டோம். இப்ப திறப்பு விழாவும் மூணும் கண்டுடுச்சு. ஆனா அதே நேரத்துல 2016ல ஒரு திட்டம் இதே மதுரைக்கு வரும்னு சொன்னாங்க, அடிக்கலும் நாட்டினாங்க. ஆனா அது என்ன திட்டம் அப்படின்னு மறந்து போற அளவுக்கான ஒரு திட்டம் இருக்கு அப்படின்னு, அது என்ன திட்டம் அப்படின்னு சொல்லாமலேயே எய்ம்ஸை வந்து மறைமுகமா ஒரு டார்கெட் பண்ணிட்டு போயிட்டாரு.
அந்த அடிக்கல், அந்த செங்கல்லும் வந்து இப்போ உங்ககிட்ட தான் இருக்கு.
ஆமா, செங்கல் வந்தாதான்.
நீங்க தான் பேசி ஏதாவது அந்த எய்ம்ஸை பண்ணணும்.
ஆமா
இன்னொரு விஷயம், அந்த தமிழ்நாடு மகளிர் கொள்கைன்னு சொல்லிட்டு அமைச்சரவை கூட்டத்துல பேசி ஒப்புதல்லாம் கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா. நேத்து நடந்த அமைச்சரவை கூட்டத்துல கீதா ஜீவன் தலைமையிலான குழு தயாரிச்ச ஒரு மகளிர் கொள்கை அறிக்கைக்கு வந்து நேற்று ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இதன் மூலமா இதுல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்னு வரும் நாட்கள்ல நமக்கு தெரிய வரும். இருந்தாலும் மிக முக்கியமா அரசு மற்றும் தனியார் பணியிடங்கள்ல பெண்களுக்கு சம உரிமை வழங்கணும். குறிப்பா தலைமை பொறுப்புகள்லையும் பெண்களுக்கு வந்து 50% வந்து இடம் அளிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு.
ம்.
அதே மாதிரி பெண்கள் பாதுகாப்புக்கு தொடர்பான சில விஷயங்களும் இருக்குது. பெண்கள் வந்து ஒரு விஷயத்துல புகார் கொடுக்குறாங்க அப்படின்னா 24 மணி நேரத்துக்கு உள்ளால அந்த வழக்குல எஃப்ஐஆர் பதிவு பண்ணணும். அதே மாதிரி 100 நாள் வேலை திட்டத்துல இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பெண்கள் பாதுகாப்பு தொடர்பாகவும் பெண்கள் மேம்பாட்டு தொடர்பாகவும் இந்த அறிக்கையில வந்து நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதுக்குதான் இப்போதைக்கு ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இது தொடர்பான விஷயங்கள், இது தொடர்பான முழு தகவல்கள் எல்லாம் அடுத்தடுத்த நாட்கள்ல வெளியே வரும்.
ஓகே, சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பாராட்டக்கூடிய விஷயமா இருந்தாலும் 24 ஹவர்ஸ்ல எஃப்ஐஆர் போடுறது, பெண்களுக்கான பாதுகாப்பு, இதெல்லாம் சொல்றாங்க.
ஆமா. ம். ம்.
ஒரு திமுக எம்எல்ஏ, பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதி மகன் வீட்டுல ஒரு பணிப்பெண்ணுக்கு நடந்த அந்த கொடூரம் வந்து நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம்.
ஆமா. ம்.
அதுல இப்போ வரையும் அவங்கள பிடிக்கல, தனிப்படை மட்டும் அமைச்சிருக்காங்க. எஃப்ஐஆருமே லேட்டா தான் போடப்பட்டது.
போட்டுட்டு இருக்கு. ம்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அதிமுக வந்து ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்காங்க. பிப்ரவரி 1ஆம் தேதி பணிப்பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமையை எங்களால் தாங்கிக்க முடியல, நாங்க வந்து போராடியே தீர்வோம்னு சொல்லியிருக்காங்க.
ம். போராட்டம். ம்.
ஓகே, அவங்க பட்டியலின பெண் போராடுங்க எல்லாம் சரி. இதே மாதிரி வேங்கை வயலுக்கு ஒரு போராட்டத்தை நீங்க அறிவிச்சா என்ன அப்படிங்கிற கேள்வி மக்களுக்கும் வரும், நமக்கும் வரும். ஓட்டு போயிடுமேன்னு பாக்குறாங்க போல.
What to do.
Kanyakumari மாவட்டத்துல வந்து ஒரு கொடூரமான ஒரு படுகொலை வந்து நடந்திருக்கு.
ஆமா.
இதுல வந்து நாம் தமிழர் கட்சியோட தக்கலை ஒன்றிய செயலாளராக இருக்காரு ஜேவியர் பாபு. இவர் போக்குவரத்து துறையில மெக்கானிக்காவும் பணிபுரிஞ்சிட்டு இருக்காரு. இவர் வந்து அந்த மேலோடு அப்படிங்கிற பகுதியில் உள்ள சர்ச்சில் போய் கேள்வி கேட்டிருக்காரு. என்ன நீங்க சரியாவே கணக்கெல்லாம் வச்சில்லையே, நிறைய குளறுபடி இருக்கேன்னு சொல்லி அந்த சர்ச்சோட பாதிரியார் ராபின்சன்கிறவர்கிட்ட வந்து கேள்வி கேட்டிருக்காரு. கேள்வி கேட்டது மட்டும் இல்லாம அதை பத்தி சமூக வலைதளங்கள்லையும் எழுதியிருக்காரு.
ஓகே.
இதனால அந்த தேவாலய அறக்கட்டளை நிர்வாகத்திலிருந்து நடத்தக்கூடிய பள்ளியில தான் வந்து சேவியர் குமாரோட மனைவி ஜெமீலா வந்து ஆசிரியரா வந்து பணியாற்றிட்டு இருந்தாங்க.
வேலை இருக்கு. ம்.
இவர் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டதுனால அவங்கள வந்து பணியிடை நீக்கமும் செஞ்சிருந்தாங்க.
ம்.
செஞ்சது மட்டும் இல்லாம நீங்க ஒரு சேவியர் குமார் ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுத்தா மட்டும்தான் உங்களை சேர்த்துக்குவோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
ம். ஸோ தொடர்ச்சியா பிரச்சனை போய்கிட்டே
இதனால இதை பிரச்சனை நடந்துட்டே இருந்திருக்கு. இதுல வந்து இதை பத்தி பேசுறதுக்காக சேவியர் குமார் வந்து பாதிரியார் இல்லத்துக்கு போயிருக்காரு.
ம்.
அந்த இடத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, போனவர் திரும்ப வரவே இல்லை. அங்க வச்சு வந்து அவர் படுகொலை வந்து செய்யப்பட்டிருக்காரு. இதுல வந்து பாதிரியார்கள் ராபின்சன், பெனிட்டோ இவங்க 2 பேருக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இது மட்டும் இல்லாம திமுகவோட தக்கலை ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு இவரும் இந்த கொலையில வந்து சம்பந்தப்பட்டிருக்காருன்னு சொல்ல, இவங்க 3 பேர் உட்பட ஒரு 15 பேர் மேல காவல்துறை வழக்கு போட்டிருக்காங்க.
ம். ம். வழக்கு பதிவு. ம்.
இதனால நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து கொந்தளிச்சிருக்காரு.
ஆமா.
ஒரு எங்களோட கட்சி நிர்வாகி இந்த மாதிரி தான் திமுக வந்து எல்லா இடத்துலயும் அதிகாரத்தை வச்சு இந்த மாதிரி ரவுடிசம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அவர் கொந்தளிச்சிருக்காரு.
ஆமா.
ம்.
இந்த விஷயத்துல ஒரு போராட்டம் கூட அவங்க அறிவிச்சிருக்காங்க. கண்டன போராட்டம் நடத்தப்படுவோம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி அறிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வர வெள்ளிக்கிழமை வந்து இந்த தொடர்பான ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து அவங்க முன்னெடுக்கிறாங்க. இதே நேரத்துல திமுக சைட்ல என்ன ரெஸ்பான்ஸ் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த தக்கலை ஒன்றியத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய ரமேஷ் பாபு இருக்கார் இல்லையா, அவரை வந்து கட்சியில இருந்து சஸ்பெண்ட் பண்ணி கட்சி தலைமை வந்து இன்னைக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க.
ம்.
கட்சியினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் வந்து அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு
ஆமா, எல்லா பொறுப்புல இருந்தும் வந்து இடைநீக்கம் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இதுல இருந்தே தெரியுது அவர் ஏதோ ஒரு வகையில சம்பந்தப்பட்டிருக்காரு இந்த கொலையிலன்னு.
பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி தெரியுது.
இதெல்லாம் வந்து திமுக தலைமை கண்டுக்கணும், கண்டும் காணாம இருக்கக்கூடாது.
ஆமா, ஏதேதோ விஷயம்லாம் பத்தி பேசிட்டு இருக்கோம். சென்னையிலே ஒரு மிக பிரம்மாண்டமான கிரகப்பிரவேசம் நடந்திருக்கு, அதை பத்தி பேசவே இல்லையே.
ஓ, கிரகப்பிரவேசமா? யார் வீட்டுல?
ஆமா, சசிகலா இருக்காங்களா, ஜெயலலிதாவுடைய தோழி.
ஸ்மால் மம்மியா?
எஸ், அவங்களுடைய ஒரு வீடு வந்து இன்னைக்கு கிரகப்பிரவேசம் நடந்திருக்கு.
ம்.
அதுதான் இன்னைக்கு எல்லா இடத்துலயும் ஒரே பேச்சா இருக்குது. ஏன் அப்படின்னா, அவங்களுடைய வீடு சென்னையில எந்த பகுதியில கிரகப்பிரவேசம் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியம்.
ம். ம்.
போயஸ் கார்டன்.
ம்.
எஸ், போயஸ் கார்டன் பகுதியில தான் வந்து இந்த வீடு அமைக்கப்பட்டிருக்கு. அதுவும் ஏற்கனவே இவங்க 30 வருஷமா இருந்தாங்க இல்லையா, வேதா இல்லம் போயஸ் கார்டன்ல, அதுக்கு ஆப்போசிட்லேயே தான் இந்த வீடு கட்டப்பட்டு வந்திருக்கு.
ம். ஓ.
இந்த வீடு என்ன, இந்த வீடு எப்ப கட்டப்பட்டது, இதெல்லாம் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி நம்ம விசாரிச்சோம். அப்பதான் நமக்கு சில விஷயங்கள்லாம் தெரிய வந்துச்சு. என்ன அப்படின்னா, ஜெயலலிதா அவருடைய மரணத்துக்கு அப்புறமா ஒரு 3-4 மாதங்கள்லேயே வந்து இவங்க அந்த சொத்து குவிப்பு வழக்குல சிறை செல்ல வேண்டிய சூழல் வந்துச்சு.
ம்.
அதே நேரத்துல வந்து இந்த வேதா இல்லம் அப்படிங்கிறது வந்து சசிகலா கைக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக இதுக்கு அரசு உடைமையாக்கக்கூடிய பணிகள்லாம் அப்ப இருந்த அதிமுக ஆட்சி காலத்துல நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ இதுல நீதிமன்ற வழக்கும் போயிட்டு இருந்துச்சு.
ம்.
ஸோ வேதா இல்லம் ஓரளவுக்கு நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு தெரிஞ்சதுனால தன்னுடைய பேர்ல இருந்த அந்த வேதா இல்லத்துக்கு ஆப்போசிட்லேயே ஒரு பார்க்கிங் ஸ்லாட்டா தான் இருந்துச்சு முன்னாடி ஜெயலலிதா இருக்கிறப்போ.
ஓ, பார்க்கிங்ல வீடு கட்டிட்டாங்களா?
ஆமா, அந்த இடத்துல வந்து ஒரு காலி இடமா இருந்துச்சு. அதனால அதுல பார்க்கிங் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல வீடு கட்டுவதற்கான பணிகளை வந்து சசிகலா சிறையில இருக்கும் போதே ஆரம்பிச்சுட்டாங்க.
உள்ள இருந்து ஷாப்பிங் மட்டும் இல்ல, பிளானிங்லாம் போட்டு இதையும் ஆரம்பிச்சிருக்காங்க.
<laughs> ஆமா. சோ கிட்டத்தட்ட மிக பிரம்மாண்டமா அந்த வீடு அமையணும்னு ஆரம்பத்திலே திட்டமிட்டாங்க. ஏன் அப்படின்னா, அவங்க வந்து என்னன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா அப்ப ஸ்ட்ராங்கா நம்பின விஷயம் என்னன்னா, நம்ம சிறையில இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா அரசியல்ல ஒரு பெரிய ரவுண்டு வருவோம், கட்சி நம்ம கையில வந்துரும், நிர்வாகிகள் நம்ம கையில வந்துருவாங்க, நம்மளை சந்திக்க நிறைய நிர்வாகிகள் கட்சி நிர்வாகிகள்லாம் வரிசை கட்டி நிப்பாங்க,
அடுத்த சிஎம் நம்ம தான். ம்.
ம்.
ஜெயலலிதா மாதிரி நாமளும் பால்கனில இருந்து கையெல்லாம் காமிக்கணும், இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் அவங்களுக்கு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
இந்த வீட்டினுடைய அமைப்பு பாக்குறப்பவும் நமக்கு அப்படிதான் தெரிய வருது.
ம்.
அதே மாதிரி வேதா இல்லத்துல இருந்த மாதிரியே இங்கேயும் ஒரு பால்கனி, 1க்கு 2 பால்கனியாவே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஒரு பால்கனி, செகண்ட் ஃப்ளோர்ல ஒரு பால்கனி எல்லாம் வச்சிருக்காங்க.
சந்திரமுகியா நினைச்சாங்க நினைச்சாங்க, இப்ப நின்னுட்டாங்களா?
ஆமா ஆமா. ஸோ இன்னைக்கு காலையில அந்த வீட்டுலதான் வந்து கோ பூஜை பண்ணி, கணபதி பூஜை எல்லாமே பண்ணி குடிபெயர்றதுக்கான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு.
ஆ. ம். சரி.
குடும்பத்துல ரொம்ப நெருக்கமானவங்களுக்கு மட்டும்தான் அழைப்பு, வேற யாருக்கும் பெரிய அழைப்பெல்லாம் இல்லைங்கிறதுனால வெளியில பெருசா இந்த விஷயம் தெரிய வரல.
தினகரன் வந்தாரா?
இல்லையே, வரலையே.
வரலையா? அவருக்கே அழைப்பு இல்லையா?
ஆமா, அவருக்கு நெருங்கிய குடும்பம் அப்படின்னு சொன்னதுனாலயோ என்னவோ தெரியல அவங்க.
ஓகே. சரி. அவங்க வந்து வீட்டை கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
இதுக்கப்புறம் சின்னம்மாவோட சபதம் வீட்டிலே அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன் 3 வாட்டி
ஆமா, போயஸ் கார்டன் வந்துட்டாங்கடா, இதுக்கப்புறம் பாருங்கடா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குது.
ம். அப்படிங்கிற மாதிரி அவரோட. ஆ ஓகே.
ஆமா.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நீங்க சொன்னீங்க, இதை விட பிரம்மாண்டமான ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம இந்திய அளவுல எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஆ. ஆ. ஆ.
ஏற்கனவே india கூட்டணி பிச்சுக்கிட்டு போனா என்னன்னு ஒரு நியூஸ் இருந்தா கூட அதை பீட் பண்ற லெவல்ல ஒருத்தர் வந்திருக்காரு.
ஆ. யார் அவர்?
யார் அவர்னா, நான் வந்து ஒரு செயற்குழு நடத்த போறேன், அதுக்கப்புறம் என்னோட நாடாளுமன்ற தேர்தலில் யாரோட கூட்டணி வைக்க போறேன் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன் அப்படின்னு யார் சொல்லியிருக்காருன்னா, தமிழ் மாநில காங்கிரஸோட தலைவர் ஜி.கே.
ஆ. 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 G K Vasan.
Vasan வந்து அதிரடியா பேசியிருக்காரு.
ஆ. ஆ.
அவரே வந்து செயற்குழுலாம் பாருங்க எப்படி நடத்த போறேன்ட்டு இருக்காரு.
ஓகே.
சரி, இவர் இப்படின்னா இன்னொருத்தர் நேத்து செயற்குழு நடத்தியிருக்காரு.
ஆமா, அந்த அவசர செயற்குழு நிர்வாகிகள் குழு கூட்டம்ங்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
அவரு ம்
வருண், உங்களுக்கு அவசரம்னா எவ்வளவு நேரத்துல அந்த கூட்டத்தை நடத்துவீங்க?
அவசரம்னா அடுத்து 1 மணி நேரம் இல்ல ஒரு 24 மணி நேரத்துக்குள்ள,
சரி, ஓகே. தமிழ்நாட்டுல இருந்து எல்லாரையும் கூப்பிடணும், எவ்வளவு நேரத்துல நடத்துவீங்க?
24 மணி நேரம் போதுமே.
பரவாயில்ல, நாங்க 20ஆம் தேதி அவசர செயற்குழு கூட்டத்தை அறிவிச்சு 23ஆம் தேதி அந்த கூட்டத்தை நடத்தியிருக்கோம் சென்னையில.
அவ்வளவு அவசரமா? இல்ல, அவங்க கட்சிக்கு அது அவசரம் தானே. சரி.
அவ்வளவு அவசரமாட்டு ஒரு நிர்வாகிகள் குழு கூட்டம் நேத்து சென்னை மானிமா அலுவலகத்துல நடந்திருக்கு.
ம்.
ஸோ இந்த கூட்டத்துல நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. குறிப்பா நாடாளுமன்ற எலெக்ஷன் நெருங்கிட்டு வருது, கூட்டணி, இந்த மாதிரி விட்ட விஷயங்கள்லாம் பேசப்பட்டிருக்கு. தேர்தலில் எல்லாரும் பயங்கரமா வேலை பார்க்கணும் அப்படிங்கிற அறிவுறுத்தல்கள் கொடுத்திருக்கு.
ம்.
களத்துக்கு உடனே போங்க, வேலையை பாருங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
சரி.
அதுக்கப்புறமா கட்சியினுடைய துணைத் தலைவரான மௌரியா இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து நாங்க வந்து ஒரு 2 விதமான நிபந்தனைகள்லாம் இருக்குது, எங்களுடைய கொள்கைக்கு ஒத்து போறவங்க கூட தான் நாங்க கூட்டணி வைப்போம், இந்த மாதிரி சில நிபந்தனைகள்லாம் இருக்குது, இந்த நிபந்தனைகளை ஏத்துக்கிறவங்க கூட தான் நாங்க கூட்டணி வைப்போம் அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லியிருக்காரு.
ம். ஆமா. ஓகே. இல்ல, கொள்கை தான் அவர் நான் சொல்ல மாட்டேன், சொன்னா காப்பி அடிச்சிருவாங்கன்னு கமல் சொன்னாரே. இப்ப எந்த கொள்கை அப்ப சொல்லியிருக்காங்களா?
கூட்டணிக்கு மட்டும் சொல்லுவாங்க போல இருக்கு.
என்ன என்ன நிபந்தனை அது?
அதான் சொல்றேனே, எங்க கொள்கையோட ஒத்து போறவங்க கூட தான் கூட்டணி.
ம். சரி, அப்ப அது என்ன கொள்கை? இதெல்லாம் கேட்க கூடாது அப்படிம்பாங்க போல.
வருவாங்க, சொல்லுவாங்க, அதெல்லாம் கூட்டணி பேசும்போது பேசிப்பாங்க வருண். சோ எல்லாரையும் வேலை பார்க்க சொன்ன கமல் அவரும் தன்னுடைய வேலைகள்ல தீவிரமா இறங்கிட்டார் அப்படின்னு இன்னைக்கு ட்வீட்ல பார்த்தோம்.
சரி, ஓகே. ம். ஆ. என்ன வேலை?
எஸ், தக் லைஃப் படத்தினுடைய ஷூட்டிங்காக கமல் ஹாசன் அவர்கள் இன்று அதனுடைய ஆரம்ப கட்ட பணிகள் எல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு ஷூட்டிங்கே போயிட்டாங்க.
ஓ! சரி, ஓகே. பார்ப்போம். அந்த ஷூட்டிங்கை முடிச்சுட்டு இங்க டேட்ஸ் கொடுப்பாரு.
எப்படி தக் லைஃபா இருக்கா?
ம்.
அரசியல் தக் லைஃப் பயங்கரமா போயிட்டு இருக்கு இந்த மாதிரி.
மகிழ்ச்சியாக இருந்தால் மரம் நடுங்கள்.
கவலையாக இருந்தால் மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுங்கள்.
கோபமாக இருந்தால் சீமை கருவேல மரங்களை வெட்டுங்கள்.
ஆக மொத்தத்துல நல்லது பண்ணுங்கன்றாங்க.
<laughs>
இப்பதான் எந்திரிச்ச, திரும்ப எப்படி தூக்கம் வருது?
நான் கூப்பிட்டா அது வந்துருமாமா?
அதெல்லாம் சிலருக்கு பாக்கியம்.
சுதந்திரம் பெற நேதாஜியே காரணம்.
அப்படின்னா நாங்க யாரு அப்படின்னு சாவர்கர் சோகமா கேக்குறாரு.
அதுவும் புல்புல் பறவை மேல இருந்து.
உலகத்திலேயே மிக கடினமான வேலை.
ஜியோட பர்சனல் போட்டோகிராஃபரா இருக்கிறது தான் போல.
ரொம்ப கஷ்டம்தான்.
<laughs>
இதோ வந்துட்டேன்.
வரும், ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கே. இன்னைக்கு யாருக்கு அவார்டு?
ஆமா, ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்தாலும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் india கூட்டணியே பிரிச்சு மேயிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறதுனால அக்கா வேற கேட்டிருக்காங்க, அக்கா தம்பி சொல்லியிருக்கலாம்லப்பா நீங்க வரீங்கன்னு, சொல்லாம விட்டீங்களேன்னு ஃபீல் பண்ணிருக்காங்க.
india. ஆமா. <laughs> அலையா விருந்தாளியா வந்துட்டீங்களே அப்படின்ட்டு.
ஆமா அப்படின்னு மம்தா ஃபீல் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
கூட்டணியில இருக்கேன் ஆனா இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேற்கு வங்கத்துல நான் உங்களுக்கு சீட்டு தர மாட்டேங்கிறதையும் சொல்லிட்டாங்க.
ஆனா கூட்டணியில தான் இருக்கேன்.
இருக்காங்க, ஆனா சீட்டு கொடுக்க மாட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து ஆம் ஆத்மியும் கிட்டத்தட்ட பஞ்சாப்ல கலந்துக்கிட்டோங்கிறத அந்த சிஎம்ஏ பகவந்த் மானே சொல்லிட்டாரு.
ஆமா,
ஸோ india கூட்டணிக்கே வந்து விருது கொடுத்துடலாம்.
கூட்டணிக்கே டீம் அவார்டு.
4 டீம் அவார்டு இவங்க 3 பேர் ராகுல், மம்தா, கெஜ்ரிவாலை வச்சுக்கலாம். நாங்க bjpயை வீட்டுக்கு அனுப்பியே தீர்வோம்னு சொன்னவங்க ஒவ்வொரு ஆளா அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. இதுல என்னன்னா வந்து ஃபர்ஸ்ட் 4 கூட்டம் நடத்துனாங்கல்ல, அப்படி இப்படின்னு ஒன்னா நின்று போட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுத்தாங்க.
ஆமா ஆமா.
பட் இப்ப எல்லாம் வெளி வேஷம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கி இருக்காங்கல்ல. ஸோ எல்லாம் வெளி வேஷம் அப்படிங்கிறதே அவார்டா ராகுல், மம்தா, கெஜ்ரிவால் கொடுத்துட்டு கிளம்பிடுவோமா?
கிளம்புவோமா? ம்.
நன்றி.
திருச்சி மாவட்டம் சிறுக்கனூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருங்கிணைத்து முதலமைச்சர் மு.க. stalin, அகில இந்திய congress தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்ட இந்திய கூட்டணி தலைவர்கள் ஒன்று கூடும் மாபெரும் வெல்லும் சனநாயகம் மாநாடு ஜனவரி 26 சனநாயகம் காக்க அனைவரும் வாரீர்.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம். அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.